வணக்கம். இன்றைக்கி நம்ம கணிதத்தில் பார்க்க போகிறது எண்கள், ஆங்கிலத்தில் நம்பர்ஸ். இயல் எண்கள், நேச்சுரல் நம்பர்ஸ். இயல்பாக இருக்கக்கூடிய நேர்மறை முழு எண்களை இயல் எண்கள் என்கிறோம். இதன் குறியீடு capital N. Capital N equal to one, two, three, four, five goes on to infinity. முழு எண்கள், ஹோல் நம்பர்ஸ். பூஜ்ஜியத்தை உள்ளடக்கிய இயல் எண்களின் தொகுப்பு முழு எண்கள் எனப்படும். இதன் குறியீடு capital W. W equal to zero, one, two, three, four goes on to infinity. நன்றி.